தெரிந்து கொள்கின்றோம்.
அடுத்த வருஷம் தொழுகையிலையும் நம்ம வந்து வர்ஃபானி துவா செய்கிறோம், அல்லாஹ் என்னை உயர்த்துவாயாக அப்படின்னு ஒவ்வொரு 5 வேளை தொழுகையிலும் நடு இருப்புல நம்ம துவா செய்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு அந்த துவாவை கற்று தந்திருக்காங்க. வர்ஃபானி, இறைவா என்னை உயர்த்துவாயாக, என்னை உயர்த்துவாயாக. அப்ப எல்லாரையும் இறைவன் வானத்துக்கு உயர்த்தினானா என்ற பொருளை நம்ம கொள்ள முடியாது இல்லையா? எனவே நம்ம நடுநிலையோடு முஸ்லீம்கள் சிந்தித்தால் ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாக்களை தன்னுடைய உம்மத்துக்கு படித்து கொடுத்திருக்கார்கள். தொழுகையில நீங்க நடு இருப்புல துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வர்ஃபானி என்கின்ற அந்த துவாவை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம்.
அவர்களே கூட செய்திருக்கிறார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே செஞ்சிட்டு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்க, இதை வர்ஃபானி என்ன உயர்த்துவாயாக என்று. அப்ப இதை நடுநிலையோடு முஸ்லீம் மக்கள் சிந்திக்க வேண்டும், ஒரு தவறான கண்ணோட்டத்திற்கு சென்று விடக்கூடாது. அடுத்து வந்து மோல்சா இங்க அழகான முறையில் அந்த 4:158வது வசனத்துக்கு இங்க விளக்கம் கூறினாங்க. இந்த சலபு என்கின்ற இந்த வாசகம் திருக்குர்ஆன்ல 6 இடங்கள்ல வருது. இந்த 4:158 தவிர இன்னும் 5 இடங்கள்ல வருது. எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து சிலுவையில் அறைந்து கொல்லுதல் என்ற பொருளை நம்ம கொள்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இந்த 12வது அதிகாரம் 42வது வசனத்தையும் எடுத்து சொன்னீங்க. அதுல ரொம்ப தெளிவான முறையிலேயே சொல்லப்பட்டிருக்குது. 12:42 எப்படி வருதுன்னா, சிலுவையில் அறையப்பட்டு என்று எழுதியிருக்காங்க ஜான்ட்ரஸ் மொழியாக்கத்திலே. ஆனா குர்ஆன்ல ஒரு இடத்துல 4:158 ஒரு பொருளும் 12:42 இன்னொரு பொருளையும் கொடுக்கின்றார்கள். எனவே நாம் என்ன சொல்றோம்னா எல்லா இடத்திலையும் ஒரே பொருளை கொடுக்கணும். அதே மாதிரிதான் இப்ப சொன்ன மாதிரி ரஃபா என்கின்ற சொல்லுக்கும் ஒரு இடத்துல ஒரு பொருள் கொடுக்கிறாங்க, வானத்திற்கு உயர்த்தி கொண்டான், தன்னளவில் உயர்த்தி கொண்டான் என்று. இன்னொரு இடத்தில் அதற்கு வேறு பொருள் கொடுக்கின்றார்கள். இந்த நிலை இல்லாமல் திருக்குர்ஆனுடைய அந்த வசனங்களுக்கு அந்த வாக்கியங்களுக்கு சரியான பொருளை கொடுக்கின்ற பொழுது ஒரு நிச்சயமான முறையில் ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள், அவர்கள் அந்தஸ்தில் உயர்த்தப்பட்டார்கள். எவ்வாறு மற்ற நபிமார்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டார்களோ அவ்வாறு ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அந்தஸ்தில், தரஜாவில். மாறாக உடலோடு வானத்திற்கு உயர்த்தினான் என்பது ஒரு மூட கொள்கை என்பதை நாம தெளிவான முறையில் கடந்த நிகழ்ச்சிகளையும் சொல்லிருக்கோம். இப்ப இந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு பதிலாகவும் நாம் தெரிவித்திருக்கிறோம். அடுத்த முறை இன்னொரு சகோதரர் கேட்டிருக்காரு, சிலுவையில் மரணிக்கவில்லை என்பதற்கு பைபிள் ஆதாரம் இருக்கா என்று கேட்டிருக்கார் ஒரு கிறிஸ்தவ சகோதரர். பல கிறிஸ்தவ சகோதரர்களும் நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்திருக்காரு. ஒரு சகோதரர் கூட போன் பண்ணி சொன்னாரு, முஸ்லீம்களும் ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்துல வாழ்றாரு என்றுதான் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க, திருக்குர்ஆன்ல அதுக்குரிய ஆதாரங்கள் உண்டு. கிறிஸ்தவர்களும் ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு என்றுதான் நம்பிக்கொண்டிருக்கோம். நீங்க ஒரு புது கருத்தை இன்னைக்கு சொல்லியிருக்கீங்களே, மரணிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னீங்களே, முதலில் மரணம், அன்று சொன்னீங்களா, அதுக்கப்புறம் தான் உயர்த்துதல் என்று சொன்னீங்களா திருக்குர்ஆன்ல, நம்ம சிந்திக்க வேண்டும் இதை பத்தி அப்படின்னு சொல்லி அந்த கிறிஸ்தவ சகோதரர்களே சொன்னாரு. அப்ப சிலுவையில் மரணிக்கவில்லை என்பதற்கு பைபிளில் ஆதாரம் உண்டா என்ற கேள்வியும் கேட்டிருக்கிறாரு. எனக்கு இதுக்கும் நம்ம பதில் சொன்னா அந்த கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் தெளிவு பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு.
இந்த கிறித்தவ நண்பர் கேள்வி கேட்பதும் நியாயமான கேள்வியாகத்தான் இருக்கிறது. அப்ப அவர்களுக்கும் நாம் பைபிளின் அடிப்படையில் எதனை நீங்கள் வேதமாக கருதுகின்றீர்களோ அந்த பைபிளுக்கே வாருங்கள். அந்த பைபிள் இது பற்றி என்ன நமக்கு படிப்பினை தருகிறது, என்ன பொருள் தருகிறது என்று பார்ப்போம். அந்த பொருளை ஏற்றுக்கொண்டாலே போதுமானது என்பதுதான் நாமும் கிறித்தவ நண்பர்களுக்கு நம்முடைய பிரச்சாரத்தின் போது அடிக்கடி கூறி வருகின்றோம். இந்த அடிப்படையில் கூட நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், சிலுவை மரணத்திலிருந்து அவர் தப்பித்தாரா, அவருக்கு என்ன நேர்ந்தது, சிலுவையிலே அல்லது அவர் உயிர் துறந்தாரா என்பதற்கு பைபிள் என்ன கூறுகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். பைபிளின் அடிப்படையிலேயே அவர் அந்த சபிக்கப்பட்ட மரணத்தை அடைந்து விட்டார் என்று பைபிள் கூறுகிறது என்றால், நிச்சயமாக ஒரு உண்மையான தீர்க்கதரிசிக்கு, நாம் இயேசு கிறிஸ்துவை பொறுத்த அளவில் உண்மையான தீர்க்கதரிசி என்று நம்புகிறோம். அப்ப அந்த உண்மையான தீர்க்கதரிசிக்கு இறைவன் இப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட மரணத்தை தர மாட்டான் என்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய நம்பிக்கையாகும். அப்ப இந்த அடிப்படையில் நிச்சயமாக அந்த மரணம் அவருக்கு வரவில்லை என்பதை பைபிளின் அடிப்படையிலும் நாம் ஆய்வு செய்கின்ற போது அதிலும் நமக்கு விடை கிடைக்கின்றது. ஏற்கனவே நாம் சென்ற நிகழ்ச்சியிலும் கூட கூறியிருந்தோம், சிலுவையில் அவர் மரணிக்கவில்லை என்பதற்கு ஒரு ஆதாரம், அவரை சிலுவையிலிருந்து இறக்குவதற்கு முன்பு ஒருவர் அவருடைய விலாவில் குத்தினான் என்று வருகிறது. யோவான் அதிகாரம் 19 வசனம் 34 வருகிறது. விலாவில் ஒருவன் குத்தினான், உடனே அதிலிருந்து தண்ணீரும் ரத்தமும் புறப்பட்டது என்று பைபிளில் எழுதப்பட்டிருக்கின்றது. நாம் கேட்கின்றோம், ஒரு மனிதர் இறந்து விட்டார் என்றால் அந்த ரத்தம் உறைந்து போய்விடும், பிறகு ரத்தமெல்லாம் வெளி வராது என்பது சயின்ஸ் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. இப்ப இந்த உண்மையை எந்த ஒரு கிறிஸ்தவ அறிஞரும் மறுக்க முடியாது, எந்த ஒரு பாதிரியும் மறுக்க முடியாது. இப்ப அப்படி இருக்கும்போது பைபிளிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, விலாவில் குத்திய போது அதிலிருந்து ரத்தமும் தண்ணீரும் வந்தது என்று வருகிறது. அப்ப நிச்சயமாக ஒருபோதும் அவர் அந்த சிலுவையிலிருந்து இறக்கப்படும் போது கூட உயிருடன் தான் இருந்திருக்கின்றாரே தவிர அவர் இறக்கவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். அடுத்து பிலாத்து அவர் மிகவும் வியப்படைந்து கேட்கிறார், இவ்வளவு சீக்கிரம் அவர் மரணித்து போனாரா என்று வேறுந்து கேட்டதாக மாற்கு அதிகாரம் 15 வசனம் 44 வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் நாம் மேலும் பைபிளை ஆழமாக ஆய்வு செய்கின்ற போது அந்த சிலுவையில் அவர் இருந்த நேரம் 3.5 மணி நேரம்தான் என்று நாம் தெரிய வருகிறது. மறுநாள் சபத்து நாளாகும். சபத்து நாள் என்பது சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமையில் யாரையுமே அவர்கள் சிலுவையில் வைக்க மாட்டார்கள். சிலுவை தண்டனை வழங்கப்பட்டாலும் மறுநாள் அந்த சபத்து நாளுடைய கண்ணியத்துக்காக எப்படி ஒரு முஸ்லிமுக்கு வெள்ளிக்கிழமை மிக கண்ணிய நாளோ அதே போன்று அந்த யூதர்களுக்கு சபத் நாள் கண்ணிய நாளாகும். எனவே அவர்கள் அந்த சிலுவையில் இருந்தாலும் கூட அவளை இறக்கி விடுவார்கள். எனவே மறுநாள் அந்த சபத் நாள் வந்ததுனால ஒரு 3.5 மணி நேரம் அவர் சிலுவையில் இருந்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. பிறகு அவர் ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொன்னார் என்று பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அதற்கு அர்த்தமாம் என்று அதற்கான அர்த்தத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப உண்மையிலேயே நாம் கேட்கிறோம் கிறிஸ்தவ நண்பர்களிடம், நம்முடைய பாவங்களுக்கு பலியாகத்தான் அவர் தோன்றினார் என்றால் உண்மையிலேயே அந்த நேரம் அவருக்கு வரும்போது மிகவும் சந்தோஷப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் சந்தோஷப்படவில்லை. மாறாக என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூறுகிறார். இன்னும் சொல்ல போனால் பைபிளை நாம் ஆய்வு செய்கின்ற போது தன்னுடைய சீடர்களை நோக்கி அவர் பிரார்த்தனை செய்யுமாறு கூறினார். பிறகு அவர் முகம் குப்புற விழுந்து அவர் துவா கேட்டார், அதாவது பிரார்த்தனை செய்தார் என்று வருகிறது. அந்த பிரார்த்தனை என்ன என்றும் கூட பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனே, இந்த பாத்திரத்தை என்னிடமிருந்து அகற்ற முடியும் என்றால் நீ அகற்றிவிடும், ஆயினும் உன் சித்தத்தின்படியே என் சித்தத்தின்படி அல்ல என்று அவர் கூவி அழுதார் என்றும் கூட பைபிளில் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆக அந்த சிலுவை மரணம் என்பது சபிக்கப்பட்ட மரணம் என்பதை அந்த இயேசு கிறிஸ்துவும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவேதான் இந்த சபிக்கப்பட்ட மரணமாகிய இந்த பாத்திரத்தை இறைவா என்னிடமிருந்து நீ அகற்றுவாயாக என்று அவர் அந்த பிரார்த்தனையும் செய்திருக்கிறார் என்று நாம் உணர்கின்றோம். பிறகு அந்த பிரார்த்தனை ஒரு நல்லடியார் செய்த ஒரு பிரார்த்தனையாக இருப்பதனால் நிச்சயமாக இறைவன் அதனை ஏற்றுக்கொண்டிருப்பான், ஏற்றிருப்பான் என்ற ஒரு நம்பிக்கையும் முஸ்லிம்களுக்கு இருக்கின்றது. எனவே ஒரு முஸ்லிம் என்ற அடிப்படையில் நாம் ஒரு இறை தூதர் என்று நாம் அவரை நம்புகின்றோம். அந்த இறை தூதர் செய்த இந்த பிரார்த்தனையும் இறைவன் நிச்சயமாக ஒப்புக்கொண்டிருப்பான் என்றும் நம்புகிறோம். எனவே அந்த சபிக்கப்பட்ட மரணத்திலிருந்து இறைவன் அந்த இயேசு கிறிஸ்துவை காப்பாற்றினான் என்பதை நாம் இந்த வசனங்கள் மூலமாகவும் மிக தெளிவான முறையில் தெரிந்து கொள்கின்றோம்.
இப்ப அழகான முறையில இப்ப நீங்க அந்த விளக்கம் கொடுத்தீங்க. அதுக்கு ஒரு சபிக்கப்பட்ட மரணம் ஒரு நல்லடியாருக்கு இறைவன் ஒருபோதும் வழங்க மாட்டான், ஒன்று. இரண்டாவது, அவர் முகங்குப்புற விழுந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார் இயேசு. அந்த பிரார்த்தனையும் இறைவன் ஏற்றுக்கொள்வான். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்றும் அவர் பிரார்த்தனை செய்கிறார். எனவே ஒரு நல்லடியாரான ஒரு பரிசுத்தமான ஒரு இறை தூதர் இறைவனிடத்திலே மன்றாடி கேட்கின்ற பொழுது இறைவன் நிச்சயமாக அவருக்கு பதிலளிப்பான், அவரை காப்பாற்றுவான் என்பதில் எங்களுக்கு எள்ளளவும் சந்தேகம் இல்லை. எனவே இந்த நிகழ்ச்சியில் நான் மிக தெளிவான முறையில் ஹஸரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் சிலுவை மரணத்திலிருந்து காப்பாற்றினான். அந்த நல்லடியாரை அந்த கொடூரமான மரணத்திலிருந்து, சபிக்கப்பட்ட மரணத்திலிருந்து இறைவன் காப்பாற்றினான் என்பதற்கு நாம் ஆதாரங்களை திருக்குர்ஆனிலிருந்தும் பைபிளிலிருந்தும் எடுத்து வைத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல கேள்விகள் நம்மிடையே வந்திருக்கிறது. வரும் நிகழ்ச்சிகளில் நாம் அவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லி இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். அடுத்த வாரம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Ahmadiyyat, अहमदियत जिंदाबाद, जिंदाबाद जिंदाबाद, जिंदा पायंदाबाद, जिंदाबाद जिंदाबाद, अहमदियत जिंदाबाद। अहमदियत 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 जिंदाबाद, जिंदाबाद जिंदाबाद, जिंदा पायंदाबाद, जिंदाबाद जिंदाबाद, अहमदियत जिंदाबाद। अहमदियत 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 जिंदाबाद।